ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி தர்ஷினி ஸ்கூலில் வந்து ஆண்டு விழா கொண்டாடுறாங்க. அதில் தர்ஷினி டான்ஸ் ஆடுறாங்க. நிறைய போட்டிலாம் வர வச்சாங்க. அந்த போட்டிக்கு கிஃப்ட்டும் வாங்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
Bye bye.
எங்கள் வீட்டு தேவதை ரெடி ஆகிட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். சொல்லு தர்ஷினி.
ஹாய். ரேடியோ பண்ணணும்.
ஹாய், நாங்கள் போயின்னு இருக்கோம் ஸ்கூலுக்கு.
பாய் பண்ணியாச்சு.
டைம் ஆயிடுச்சு. இங்கே போகிறாங்க.
பாப்பா
கட்டி போட்டுறாங்க போ.
வா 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 வா.
சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே.
அது இருக்கா?
சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே. சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் திருப்பி தர்ஷினி எஸ் வாங்க.
தர்ஷினி போ, தர்ஷினி.
தர்ஷினி திருப்பி வா.
போ.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வா. Second prize Sarvesh P, Sarvesh. Sadhana J, Sadhana J. Third prize.
Friends, ஆண்டு விழாலாம் முடிஞ்சிடுச்சு. தர்ஷினி டான்ஸ்லாம் ஆடி முடிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. கிஃப்ட்டுலாம் வாங்கியிருக்காங்க. போட்டிலாம் வச்சாங்களா, அதில் கிஃப்ட் வாங்கினாங்க. தர்ஷினி எப்படி டான்ஸ் ஆடினாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் சொல்லு தர்ஷினி.
Bye bye.